அவ்வளவு நிகழ்ச்சியா இருக்கும் கேக்குற இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள் இருக்கு அரசு பள்ளிகள் இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் நிலம் செலுத்துற அக்கறை நமக்கு தெரியும் ஒவ்வொரு வாட்டி அகேஷன் வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வார்த்தையர்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளவு பாசமா சொல்லி அனுப்பும் போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புடிச்சுக்க முடியுது நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும் நம்ம ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு அமெரிக்கா நிகரா இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்றாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு ஸ்போர்ட்ஸ் மிக பெருசா வளர்ப்போதுன்னு தெரியுது நான் நினைக்கிறது அகரம் எப்பவும் இந்த பள்ளியோட துணை நிற்கும் நான் நிச்சயமா உறுதி உறுதி கொடுக்குறேன் இங்க இருக்கிற மாணவர்கள் தயங்காம நல்லா படிக்கிற மாணவர்கள் நகரம் தொடர்பு கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன் மேலும் இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இங்க வந்து ஒவ்வொருத்தரா வந்து குடை வழங்கிட்டே இருக்காங்க ஜாஸ்தி போயிட்டே இருக்கு அந்த வகையில என்னோட பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு நம்ம போல நடந்து வரும்போது நடந்து போயிருப்பாங்கன்னு சொல்றேன் ஏன்னா எங்கள் படிக்கவும் படிக்கல ஆனால் இப்போ இந்த ஸ்கூலில் வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்கு அங்கே பள்ளி இருக்குது அங்கே எல்லா பெண்களும் அங்கே படிக்க முடியும்னு கிடையாது என்னோட சார்பாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் மணிப்பெண்ணின் பிரத்யேகமான திராவிடப்பட்டது சென்னை தாய்ஸ்